காலேஜில் வந்து ஸ்டால் போட்டோம்ல, அதோடைய தேர்ட் வீடியோ தான் இது. பார்ட் 3ன்னு வச்சுக்கலாம். அண்ட் ஃபைனல் வீடியோவும் இதுதான். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்கல அப்படின்னா ஆல்ரெடி ரெண்டு ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்க. அண்ட் இந்த வீடியோவில் வந்து நான் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன் அண்ட் எவ்வளோ வந்து நான் ரிட்டர்ன் ப்ராஃபிட்டாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து வீடியோ எண்டில் வந்து சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. உண்மையை வந்து சொல்ல போனோம் அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டே இருந்த எக்ஸைட்மெண்ட் வந்து செகண்ட் டே வந்து இல்லை. ஸோ வந்து ஆஸ் யூஷுவல் கிளாஸுக்கு போயிட்டு மேம் கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு, ஹெச்ஓடி கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் வந்து கேன்டீன்ல வந்து சாப்பிட்டுட்டு ஸ்டால் வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். அன்னைக்கு வந்து என்னுடைய ஸ்டால் ஆஸ் யூஷுவல் பிரேஸ்லெட் தான் போட்டிருந்தேன். நம்மளுடைய பிரேஸ்லெட் ஸ்டால் விட்டு எங்கேயும் போக முடியல, ஒர்க் இருந்துட்டே இருந்துச்சு அப்படிங்கிறதுனால. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து போயிட்டு என்னென்ன புதுசாக போட்டிருக்காங்க, சாப்பிட்றதுக்கு என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு அப்படிங்கிறத போயிட்டு ஒவ்வொன்றா வாங்கிட்டு வந்து அவங்களும் சாப்பிட்டு எனக்கும் ஊட்டி விட்டுருந்தாங்க. இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்லாம் கிடைக்கிறது நான் டெஃபினட்டாகவே கொடுத்து வச்சிருக்கணும். அண்ட் வந்து இந்த வீடியோ மூலியமா நான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து அவங்களுடைய சப்போர்ட் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அண்ட் நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தோம் அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். 1300 ருபீஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தேன். அண்ட் ஃபைனலாக வந்து அக்கௌண்ட்ல வந்து 1177 ருபீஸ் இருந்துச்சு. அண்ட் கையில் வந்து 620 இருந்துச்சு. டோட்டலாக வந்து 1797 ருபீஸ் வந்து நம்ம கையில் இருந்துச்சு. ஸோ நம்ம போட்ட அமௌண்ட்ல இருந்து மைனஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து ஜஸ்ட் ஒரு 500 ருபீஸ் தான் நம்மளுக்கு ப்ராஃபிட் வந்து இருந்தது. வந்து இவ்வளோ கம்மியாக ப்ராஃபிட் வந்திருக்கு அப்படின்னா வந்து அது போக பிரேஸ்லெட் வந்து நம்ம கிட்ட ஸ்டாக் இருந்துச்சு. அதெல்லாம் நம்ம சேல் பண்ணியிருந்தோம் அப்படின்னா வந்து நம்ம கிட்ட ஒரு 2300 ருபீஸ் கிட்ட இருந்திருக்கும். அண்ட் எல்லாமே இந்த வீடியோ கவர் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். Thank you so much. Bye.